Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, karuveappillai வச்சு ஒரு ஊறுகாய் வந்து எப்படி பண்ணுறதுன்னு கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது பார்த்தீங்கன்னா நான் வந்து இட்லி பொடி எப்படி பண்ணுறது, துவையல் எப்படி பண்ணுறதுலாம் நான் வந்து karuveappillai வச்சு போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேனலுக்குள்ளே கிளிக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம அதில் ஊறுகாய் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு மூணு மாதம் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போயிடாது. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம karuveappillai oorugai எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு karuveappillai வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கையில் ஒரு கை பிடிச்சோடைய அளவுக்கு இருக்கும். நல்லா நல்லா டைட்டாக இறுக்கி பிடிச்சோம்னா ஒரு கை பிடிச்சோடைய அளவு இருக்கும். நீங்கள் ஒரு கப் அளவுக்கு கூட karuveappillai எடுத்து அளந்துக்கலாம். அதை நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. லேசாக தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா பே பேனடியில் போட்டு உலர்த்திட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு கால் கிளாஸ் சுடு தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் நேரம் அப்படியே ஊற விட்டுறலாம். அது தண்ணி சுடுதண்ணி எதுக்காக ஊற்றுறோம் அப்படின்னா நமக்கு அந்த புளி வந்து ஈஸியாக அந்த ஒரு சாஃப்டான தன்மை கொடுக்கும். அதுக்காக தான் சுடுதண்ணி ஊற்றிக்கிறோம். karuveappillaiயில் பண்ணுற இந்த ஊறுகாய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம வந்து அதிகமாக கடைகளை விற்கிற வேறு வேறு ஊறுகாய் வாங்குறதுக்கு நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். karuveappillai நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, நம்ம தனியா விதைன்னு சொல்லுவோம்ல, அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இந்த ம மல்லி கூட நம்ம அடுத்து என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் சேர்த்துக்க போகிறோம். வெந்தயம் வந்து ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு அளவுக்கு இருந்தால் கூட போதுமான அளவாக இருக்கும். வெந்தயத்தை கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா உடம்புக்கு நல்லது தான், ஆனால் கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காது. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப வந்து கலர் மாறிடாமல் அதை வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப கலர் மாறிடுச்சு அப்படின்னா அந்த அந்த ஃப்ளேவர் போயிடும். அது மட்டும் பார்த்துக்கோங்க. நல்லா வந்து வறுத்ததுக்கு அப்புறமா இதை வந்து நீங்கள் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் வந்து நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ நான் மிக்ஸ் நல்லா வறுத்துட்டேன். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ரொம்ப வந்து கலர் மாறுற அளவுக்கு நான் வறுக்கலை, லேசான சூட்டில் தான் வறுத்துருத்தேன். அதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. லைட்டாக ஒரு துருவு மட்டும் லைட்டாக விற்றுட்டேன். நல்லா கொஞ்சம் அது வந்து பாதி அளவுக்கு மட்டும் உடஞ்சிருச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம இன்னும் நிறைய போட்டு அரைக்க போகிறோம்ல, அதனால அப்போ நைஸ் ஆகிடுக்கிறோம். இப்போ இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறமா நம்ம நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையை வந்து தண்ணியில் நல்லா அலசிட்டு வடிச்சிட்டு ஃபேனில் போட்டு உலர்த்திட்டு தான் நான் அந்த ஊறுகாய் பண்ணுறேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா karuveappillai வெளியில் இருக்கும், அதில் பூச்சி கீச்சிலாம் இருக்கும். நீங்கள் அலசாமல் நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கால் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா ஊற வச்சுருந்த புளியை வந்து அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். நாரெல்லாம் எடுத்துகிட்டு தான் ஊற வச்சுருந்தேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் வந்து உங்களுக்கு விருப்பம் போல தான். நீங்கள் ஊறுகாய்க்கு கொஞ்சம் சுருக்குன்னு காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஏழுலேருந்து எட்டு பூண்டு பற்கள் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அதை அரைச்சது ஓரமாக இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் ஐம்பது ஐம்பது எம்எல் வந்து நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் தான் ஊறுகாய் பண்ணுறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்துக்கப்புறம் நல்லா வந்து வெடித்து வரட்டும். கொஞ்சமாக karuveappillai சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா சின்னதாக ஒரு துண்டு வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் சப்போஸ் உங்கள் வீட்டில் பவுட்ரு பெருங்காய பவுட்ரு இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். அது எப்போ சேர்த்துக்கலாம் அப்படின்னா நீங்கள் அரைச்சி அரைச்சி வச்சுருந்தீங்க இல்லையா, அதை போட்டதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. நான் கட்டி பெருங்காயங்கிறதுக்காக தான் நான் இப்போவே சேர்த்துக்கிட்டேன். அது மட்டும் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு அளவுக்கு இருந்தாலும் தப்பில்லை, ஒரு இருபது அளவுக்கு இருந்தாலும் பரவாயில்ல. பூண்டு பற்கள் வந்து சேர்த்துக்கலாம். இதில் பூண்டோட ஃப்ளேவர் ரொம்ப ஜாஸ்தியாக நமக்கு வரக்கூடாது, ஏன்னா karuveappillai தான் செய்கிறோம், அதோட ஃப்ளேவர் தான் வரணும். அதனால் நான் வந்து கொஞ்சம் குறைச்சி தான் போட்டுக்கிட்டேன். இப்போ பூண்டோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்குங்கிறவங்க கொஞ்சம் ஒரு பத்து பன்னெண்டு பதினஞ்சு கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த பூண்டு சேர்த்ததுக்கப்புறமா அந்த பச்சை வாசமெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா அந்த எண்ணெயிலே பொரியணும். அது வரைக்கும் பார்த்துக்கோங்க. அந்த பச்சை தன்மை இருக்கையிலேயே நம்ம அரைச்சதை சேர்த்துடக்கூடாது. இப்போ ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்துகிட்டு அதை குட்டி குட்டியாக கிள்ளிட்டு போட்டுக்கிறேன். இதில் ரொம்ப காரம் வராது, அந்த வாசனைக்காக மட்டும்தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா நல்லா அந்த மாதிரி எண்ணெயிலே வந்து அதை பொரியிற அளவுக்கு நல்லா கலந்து விடுறேன். நீங்கள் நினைக்கலாம் கட்டி பெருங்காயம் முழுசாக முழுசாகவே கிடைக்க எப்படி கரையுன்ட்டு. நம்ம வந்து போட்டு அடுத்து போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வேக வைப்போம்ல, அதிலே கரைஞ்சிரும். நல்லா டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும் நமக்கு. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த நம்மளோட karuveappillai மற்ற பொருளெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த விழுதை வந்து அப்படியே நம்மள சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா அப்படி தான் தலை தலை தலைன்னு கொதிச்சுட்டே வரும் பாருங்கள். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் தண்ணியெல்லாம் ஊற்றி கழுவியெல்லாம் ஊற்றிடக்கூடாது. நம்ம எப்பவும் போல் நம்ம சமைக்கிற மாதிரி அந்த யாவத்தில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து அந்த மிக்சியை கழுவிட்டு ஊற்றிடாதீங்க, ஊறுகாய் நல்லாவே இருக்காது. இப்போ நீங்கள் என்ன கெட்டும் போயிடும், சீக்கிரம் நம்ம ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கவும் முடியாது. நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து வலிச்சு நீங்கள் மிக்சி ஜாரில் இருக்கிறதெல்லாம் கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் ஆல்மோஸ்ட் நான் எல்லா பொருளுமே சேர்த்துட்டேன். இனிமேல் சேர்க்கக்கூடிய பொருட்கள் ஒன்றுமே கிடையாது. உப்பு எல்லாமே சேர்த்துட்டேன். உங்களுக்கு வேணால் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் கல் உப்பு சேர்க்க வேண்டாம், தூள் உப்பே சேருங்க. ஏன்னா அது கொஞ்சம் கரையிறதுக்கு டைம் எடுத்து முழுசாக கூட கிடக்கும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா சுண்டி வரணும். எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். நல்லெண்ணெயில் இந்த ஊறுகாய் பண்ணும்போது நம்ம ஏன் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக சேர்க்குறோன்னா, கூட ஒரு ரெண்டு மாதத்துக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். நான் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். அப்படி வைக்கிறதுக்கு இது கெட்டு போயிடக்கூடாதுன்னா கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக நம்ம சேர்க்குறோம். ரெண்டாவது ஊறுகாய் அப்படின்னு எடுத்துட்டாலே நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சரி உடம்புக்கும் சரி. அதனால் நல்லெண்ணெயில் நான் செய்கிறேன். நீங்கள் வந்து அதை அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா மூடி போட்டு வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நான் கலந்தே விடாமல் கிடையாது, கலந்து விட்டு கலந்து விட்டு தான் நான் பண்ணுறேன். நீங்கள் வந்து அப்படியே மூடி போட்டு வச்சுட்டு இருந்துடாதீங்க. ஸோ அப்படி இருந்துச்சுன்னா அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் வந்து எண்ணெய் நிறைய சேர்த்துருக்கோம், அடி பிடிக்காது. இருந்தாலும் நம்ம கலந்து விட்டு கலந்து விட்டு மூடி போட்டு வச்சு வச்சு நம்ம கலந்தோம்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே கரெக்டாக வெந்துட்டு நல்லா குக் நல்லா வந்து இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நமக்கு ஒரு கரெக்டான ஊறுகாய் நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ நான் மூடி போட்டு வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் பாருங்கள், இன்னும் நல்லா சுண்டி வந்துருச்சு. முதல் இருந்ததை விட இப்போ பக்குவம் தண்ணி பக்குவம் குறைஞ்சிட்டு ஒரு கெட்டியான ஒரு ஊறுகாய் அந்த பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். நம்ம வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஊறுகாய் இல்லை அப்படின்னா டக்குன்னு ஓடி போய் கடையில் தான் வாங்கிட்டு வந்து என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் ஒரு சில பேருக்கு ஊறுகாய் வேணும்னு கேட்பாங்க. அப்போ கடையில் தான் வாங்கிட்டு வரோம். கடையில் வந்துட்டு அதில் என்ன அது வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன அதில் கலந்து வைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. இந்த மாதிரி ஹெல்த்தியாக இந்த வெயில் காலங்கள்லேயும் சரி, இல்லை நார்மலாகவும் சரி, karuveappillai அப்புறம் நெல்லிக்காய் இந்த மாதிரியெல்லாம் வந்து ரொம்ப சத்தானதாக நீங்கள் செஞ்சு ஊறுகாயாக வச்சுக்கலாம். நம்மளோட சேனல்லே வந்து karuveappillaiல நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கேன். அதே மாதிரி நெல்லிக்காயில் ஊறுகாய் எப்படி பண்ணுறதெல்லாம் போட்டிருக்கேன், நீங்கள் உள்ளே போய் பாருங்கள். முருங்கைக்கீரையில் கூட தொக்கெல்லாம் நான் எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன், அதையுமே நம்ம வச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சேனலை கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து ஊறுகாய் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுப்பெல்லாம் நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு ஒரு ஊறுகாய் ஜாடியில் நான் நல்லா ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு கெட்டு போயிடாது. அந்த ஸ்பூனை மட்டும் தண்ணியில் எதுவும் இல்லாமல் சுத்தமாக நீங்கள் எடுத்துகிட்டே கைப்படாமல் வச்சுருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சத்தான ரொம்ப டேஸ்ட்டான karuveappillai oorugai எப்படி பண்ணுறதுன்னு கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். நிச்சயமாக இந்த ரெசிபி எல்லாருக்குமே பிடிக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி நினச்சிங்கன்னா இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி அவங்களே ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட சொல்லுங்கள். ரொம்ப ஒரு யம்மியான இந்த ஊறுகாய். இது தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் இல்லை சாம்பார் சாதம் எது சாப்பிட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு கூழ் ரொம்ப பிடிக்கும் இந்த டைங்களில். அப்படி கூழ் செஞ்சு சாப்பிடும்போது கூட நீங்கள் இதை சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபீஸ் வர காத்துட்ருக்கு, அதையும் நீங்கள் மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து சூப்பர் ரெசிபி வரும். நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன்.